ஹலோ வெல்கம் பேக் சேனல் நம்மளோட சேனல்ல நிறைய மாநகர பேருந்து பார்த்திருக்கீங்க இன்னைக்கும் அப்படி நீங்க பார்க்க போற ஒரு மாநகர பேருந்து பாத்தீங்கன்னா வடப்பயணி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அண்ணா சதுக்கம் இப்போ இங்கே வட நிறைய மால் இருக்குது காலையில் வந்து மூவி பார்த்துட்டு மால்ல என்ஜாய் பண்ணிட்டு அடுத்ததான் பீச்சுக்கு போகணுன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் நம்பர் பஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பஸ்ஸு இப்போ இங்கேருந்து பீச்சுக்கு தான் போக போகிறேன் வாங்க எப்படி போகிறேன்றதை பார்க்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பஸ் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிற ஒரு சூப்பரான ரூட்டு தான் வடப்பழனிலேருந்து அண்ணா சதுக்கம் தாங்க போக போகிறேன் ஒரு ஆளுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா ட்வெண்ட்டி ஒன் ருபீஸ் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இங்கே வட இருக்கிற விஜயா மால் இதுக்கு ஸ்டேட் ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா கமலா தியேட்டர் இப்போது இங்கே வடப்பழனி மெட்ரோ ஸ்டேஷனை தான் நீங்கள் பார்க்குறீங்க அதை தான உடனே உங்களுக்கு தாங்க வடப்பழனி முருகன் கோவில் பஸ் ஸ்டாப் வடப்பழனி முருகன் கோவில் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க பவர் ஹவுஸ் பஸ் ஸ்டாப் இந்த ஸ்டேட் ரூட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பே தான் முழுக்க முழுக்க மெட்ரோ ட்ரெயின் பில்லர்லாம் வச்சுட்டு தான் இருக்காங்க குறைஞ்சது ஒரு வருஷம் ஆகும்னு எதிர்பார்க்குறேங்க அடுத்ததா ட்ரெஸ்புரம் பஸ் ஸ்டாப் எல்லாமே தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு வர்றது இந்த மீனாட்சி காலேஜ் பஸ் ஸ்டாப் மீனாட்சி காலேஜ் தாண்டின உடனே உங்களுக்கு வர்றதாங்க இந்த கோடம்பாக்கம் பிரிட்ஜு அடுத்ததா இந்த பிரிட்ஜுக்கு முன்னாடி லெஃப்ட் ஹண்ட் சைட் போனீங்கன்னா லைலா காலேஜ் எல்லாம் போகலாங்க இதுதான் மகாலிங்கபுரம் பஸ் ஸ்டாப் அதுக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறதாங்க பெரியார் சாலை பஸ் ஸ்டாப் பெரியார் சாலை பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததா நீங்கள் இப்போ பார்க்கறதா இந்த வள்ளுவர் கோட்டம் ஜங்ஷன் இங்கே உங்களுக்கு ரோடு எல்லாமே ஒன் வே ரூட்டாக தாங்க இருக்குது இப்போ பஸ்ஸு லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி தாங்க போயிட்டுருக்கு இங்கே வர்ற பஸ் ஸ்டாப்பு தான் வள்ளுவர் கோட்டம் பஸ் ஸ்டாப்பு தான் வள்ளுவர் கோட்டம் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த லெஃப்ட் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு வரது தாங்க லைலா காலேஜ் சூளமேடுக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி இந்த ரோடு ஒன் வே ரோடு தான் இங்கே ஸ்டெயிட் ரோட்டில் நீங்கள் நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்லாம் தாண்டி வரும்போது உங்களுக்கு வர்றது தான் இந்த ஸ்டெர்லிங் ரோட் பஸ் ஸ்டாப்புங்க இங்கேருந்து ஸ்டெயிட்டாக போனால் சேத்துப்பட்டு வருஷவாக்கம் அண்ணாநகர் கீழ்ப்பாக்கம் போகிறவங்கெல்லாம் போகலாங்க நானே ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் இந்த பஸ் ரூட்டில் ட்ராவல் பண்ணேன் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரோடு ஒன் வே ரோடாக தாங்க இருக்குது இப்போது இந்த ஸ்டெர்லிங் ரோட்லேருந்தும் பஸ்ஸு ரைட் ஹேண்ட் சைட் கட் பண்ணி தாங்க போகுது ஈஸியாக மவுட் ரோட்டை ரீச் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல வழின்னே சொல்லலாங்க ஸ்டெர்லிங் ரோட்லேருந்து இந்த ஒன் வேல போய்ட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு வர்றதுதாங்க இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் தாஜ் கோரமெண்டலுக்கு எல்லாமே போகிறவங்களுக்கு உண்டான வழி இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு பில்டிங் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது கிட்டத்தட்டாஜ் ஆப்போசிட்டில் வர ஒரு சூப்பரான அப்பார்ட்மெண்ட் தாங்க அது இப்போது இங்கே இருந்து மெரினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க ஜெமினி பிரிட்ஜு பஸ் ஸ்டாப் இந்த பஸ் ஸ்டாப்பை ஜெமினி பிரிட்ஜு பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லலாம் இஸ்பஹானி சென்டர் பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லலாங்க இதுக்கு பின்னாடியே இருக்கிறது தான் எப்போடி வைஷ்ணவ காலேஜ் ஜெமினி பிரிட்ஜிலேருந்து இந்த பஸ் இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் ஆகி போயிட்டுருக்கு நீங்கள் வட பயணியிலேருந்து கிரீம்ஸ் ரோடு வர்றதுனா கூட இந்த பஸ்ஸே நீங்கள் சூஸ் பண்ணலாம் இந்த பஸ்ஸு கிரீம்ஸ் ரோடில் நிறுத்த மாட்டாங்க ஆப்போசிட்டில் பீட்டர்ஸ் ரோடில் தாங்க இந்த பஸ்ஸுக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது இப்போது எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது தான் இந்த க்ரீம்ஸ் ரோடு இந்த பஸ்ஸு உங்களுக்கு ஆனந்த் தேட்டர் பஸ் ஸ்டாப்பில் நிற்காதுங்க அடுத்ததாக வர பீட்டர்ஸ் ரோட் பஸ் ஸ்டாப்பில் தான் நிற்கும் நீங்கள் க்ரீம்ஸ் ரோடு சத்தியம் தேட்டர்லாம் போகணுன்னா பீட்டர்ஸ் ரோட் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி போகலாங்க இப்போ நீங்கள் பார்க்கறது தௌசண்ட் லைட் மாஸ்க்கு இதுலேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ பஸ்ஸு நிற்கறதாங்க பீட்டர்ஸ் ரோட் பஸ் ஸ்டாப் பீட்டர்ஸ் ரோட்லேருந்தும் இப்போது பஸ் ஸ்டாண்ட் ஆகிடுச்சிங்க இப்போ பஸ் ஏறுறது தான் பார்த்தீங்கன்னா ராயப்பேட்டா பிரிட்ஜு பிரிட்ஜு முடிஞ்ச உடனே உங்களுக்கு வரப்போகிறது தான் நியூ காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க நியூ காலேஜ் பஸ் ஸ்டாப் முடிஞ்ச உடனே அடுத்த பிரிட்ஜு தாங்க பார்க்குறீங்க நீங்கள் நியூ காலேஜ் இறங்கினாலே ராயப்பேட்டா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறவங்க எல்லாம் போகலாம் இப்போ பிரிட்ஜ் தாண்டி உங்களுக்கு வர்றது தாங்க நியூர் மார்க்கெட் பஸ் ஸ்டாப் நீர் சாஹிப் பெட் மார்க்கெட் தான உடனே உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்கும் இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதா பார்த்தீங்கன்னா ஹவுஸ் மாஸ்க் பஸ் ஸ்டாப்புங்க ஹவுஸ் மாஸ்க் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக உங்களுக்கு ஐஸ் ஹவுஸில் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க இந்த டுவெண்ட்டி ஃபைவ் நம்பர் பஸ்ஸு இந்த ஐஸ் ஹவுஸ் பஸ் ஸ்டாப்லேயும் நிற்காது அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க விவேகானந்தர் இல்லம் பஸ் டிப்போ பஸ் ஸ்டாப் ஓகே விவர்ஸ் இப்போ நம்ம இந்த விவேகானந்தர் இல்லம் கிராஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கோம் நம்ம கிட்டத்தட்ட இந்த மெரினா பீச் வந்து ரீச் பண்ணிவிட்டோம் வடப்பயணியில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி கிட்டத்தட்ட கால் மணி நேரத்தில் நான் இங்கே மெரினா பீச் வந்து ரீச் பண்ணியிருக்கேங்க உங்களுக்கு மெரினா பீச் வர்றதுக்கு மெட்ரோ ட்ரெயின் தற்போதைக்கு எந்த ஒரு அவைலபிளும் இல்லை அதே நேரத்தில் அர்பன் ட்ரெயின்ஸும் உங்களுக்கு வட இங்கே மெரினா பீச் வர்றதுக்கு வித போக்குவரத்து வசதியும் இல்லைங்க நீங்கள் வரதா இருந்தா இந்த ட்வெண்ட்டி ஃபைவ் நம்பர் பஸ்ல தான் வர முடியும் இப்போ நான் இந்த மெரினா பீச் வந்து ரீச் பண்ணிட்டேன் இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுறேங்க ஓகே பிவோ ஸ்டார்ட் பண்ண ஜேடி இங்கே அண்ணா சத்துக்கம் வந்து ரீச் பண்ணிட்டேன் இப்போ இந்த பஸ் ரூட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ரூட் ஒன் தான் இருக்கு மெட்ரோ ட்ரெயின் நடக்கிறதுனால ஒரு வருஷத்துக்கு இந்த ரூட்டில் தான் ஓடும் அதுக்கப்புறம் ரூட்டு மாறுங்க அதை நம்ம அப்போ பார்த்துக்கலாம் வழி நல்லா பார்த்துருப்பீங்க வட ஸ்டார்ட் பண்ணி வள்ளுவர் கோட்டை வரைக்கும் உங்களுக்கு ஒன் வே தான் வள்ளுவர் கோட்டத்துலேருந்து இருந்து டூ வேர்ட்ஸ் ரோடு வரைக்கும் ஒன் வே தான் டெர்லிங் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒன் வே தான் ஜெமினி பிரிட்ஜ் வரைக்கும் அதுக்கு மேலே ஆட்ஜெனல் ரூட் தான் வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் எங்களோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்